பாசங்கர, என்ன காலையில ஒரே பதட்டமா போன் பண்ண? என்ன எதுவும் பிரச்சனையா?
ஆமாண்ணே, என் பொண்டாட்டி எனக்கு தெரியாம 1,00,000 ரூபாய் சீட்டு போட்டிருக்கா. கிட்டத்தட்ட 10 மாசம் கட்டிட்டானே.
சரி
திடீர்னு பார்த்தா அவன் ஊராட்டு ஓடிட்டான்.
சரி.
நம்ம தெருவுல ஒரு 10 பேர் கட்டியிருக்காங்கண்ணே. இன்னும் ஊர்ல எத்தனை பேர் கட்டியிருக்காங்கன்னே தெரியல. அவன எஸ்பி ஆபீஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சால யார் இருக்காங்கண்ணே, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருவோம்ண்ணே.
இல்ல இல்ல, இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் இருக்கணும்னு அவசியம் இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே எஸ்பி ஆபீஸ்ல ஆக்ஷன் எடுத்துருவாங்க. ஆமா, அந்த சீட்டு பிடிச்சவனுக்கு வந்து சொந்த வீடு தானே?
சொந்த வீடு தானே. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அங்கதான் இருக்கான். இப்ப போய் விசாரிச்சு பார்த்ததுல 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீட்டை வித்துட்டானா. வீட்டை வித்துட்டு அதே வீட்டுல வாடகை இருந்திருக்கான்.
எங்க பார்த்தாலும் இதே தொல்லைதான். சீட்டு போறதுக்கு முன்னாடி அவனை சரியா விசாரிக்கிறது இல்ல, பணம் கட்டுறதுக்கு முன்னாடி புருஷன் சொல்றதும் இல்ல. வட்டி அவ்வளவு தரேன் இவ்வளவு தரேன்னு சொன்ன பிறகு ஆசையா கொண்டு போய் பணத்தை கட்டுறது. சீட்டு பிடிக்கிறாங்க சில பேர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உள்ளூர்காரனா இருப்பான், தெரிஞ்சவனா இருப்பான். அது மாதிரி ஆள்கிட்ட போட்டா பிரச்சனை இருக்காது. எவன்ட்டோ போடுறது, அவன் ஏமாத்திட்டு போன பிறகு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் காரியம் முறைன்னு கத்திட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போராட்டம் பண்ணி நிக்கிறது. சரி வா, நான் கிளம்பி வரேன், போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
சரிங்கண்ணா.